This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் ஷேர் மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். இட்லி மாவு மட்டும் இருந்தா போதும், வெறும் அஞ்சு நிமிஷத்துல இந்த ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் நான் ஆட் பண்றேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் நான் ஆட் பண்றேன். நான் காரத்துக்காக மிளகுத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணிருக்கேன். நீங்க பச்சை மிளகாய் ஆட் பண்றதுனா பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு ரவையை நல்லா அரைச்சிட்டு நான் ஆட் பண்றேன். எந்த அளவுக்கு பவுடர் மாதிரி அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிருங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல இது நல்லா ஊற வச்சிருங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல பொடி பொடியா நறுக்கின வெங்காயமும் கருவேப்பிலையும் நான் ஆட் பண்றேன். ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இட்லி மாவுலயே உப்பு போட்டிருக்கோம். உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்க உப்பு கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஹீட்டான ஆயில இதை போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இட்லி மாவு எப்பவுமே கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் நான் ரவை ஆட் பண்ணியிருக்கேன். ரவை ஆட் பண்ணி ஊற வச்சு நம்ம பண்ணும்போது அது வடை மாவு அளவுக்கு நம்ம கரெக்டான பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு ரவை வேணாம் அப்படின்னா நீங்க அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னோடு ஒன்று ஒட்டாம இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு சைடு குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம நெக்ஸ்ட் சைடு திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இது மேக்ஸிமம் மூணுல இருந்து நாலு நிமிஷத்துக்குள்ள நம்ம நல்லா குக் ஆயிடும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த அளவு குக் ஆனதுக்கு அப்புறமா இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அடுத்ததா பேலன்ஸ் இருக்க மாவை நம்ம போட்டுக்கலாம். நான் இப்ப கையில போடாம உங்களுக்கு கரண்டிலேயே எப்படி இந்த போண்டா போடுறதுன்னு சொல்றேன். கரண்டிலேயே இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து இதுல நம்ம ஊத்திக்கலாம். உங்களுக்கு சின்னதா வேணும் அப்படின்னா கொஞ்சமா மாவு எடுத்து ஊத்திக்கங்க. கொஞ்சம் பெருசா வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமா மாவு எடுத்து இந்த மாதிரி ஊத்திக்கங்க. இப்ப இதுவும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இப்ப எல்லா போண்டாவும் எடுத்தாச்சு. இப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான இட்லி மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்ப நான் இதை உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிக்கிறேன். உள்ள ரொம்ப ரொம்ப சாஃப்டா, வெளியில கிறிஸ்பியா, ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க இட்லி மாவுல பண்ண மாதிரியே இருக்காது. உளுந்த மாவுல பண்ணா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்ல இருக்கும். இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.